ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Bigg Boss season 8. So என்னோட அஃபிஷியல் டேட் என்ன, லான்ச் டேட் என்ன, டைமிங் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய கேள்விகள் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த மந்தே வந்து 29 லான்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் 29. வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. ஏன்னா செப்டம்பர் 29 இந்நேரம் அவங்க டேட் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து டைமிங்கே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கும். பட் இது வரைக்கும் டேட் அனௌன்ஸ் பண்ணலை அப்படிங்கிறதால 29 இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அக்டோபர் 6 சண்டே அதுலேருந்து தான் வந்து பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் சொன்னாங்க. பட் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ மேக்ஸிமம் ஒரு 90% அக்டோபர் 6லேருந்து ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அன்றைக்கி வந்துட்டு ஈவினிங் 6 ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அன்றைக்கி வந்து ஒரு ஷோஸுமே இருக்காது. அதை தொடர்ந்து வீக் டே, அதாவது வீக்கெண்ட்ஸில் வந்துட்டு 9:30 to 10:30 இருக்கும். அந்த தான் மேக்ஸிமம் வாய்ப்பாக இருக்குது. 9:30 to 10:30. Sunday maybe 9 o'clock வந்து டைம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே போல் வீக் டேஸில் என்ன டைமிங் வரும், அதாவது மண்டே டு ஃப்ரைடே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:30க்கு இந்த முறையை லான்ச் பண்ணுறதுக்கு 90% சான்ஸ் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்னா கூட பேசியிருந்தோம். பட் லாஸ்ட் இயர் வந்து ஓரளவுக்கு நல்ல ரேட்டிங்ஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ மேனேஜ் பண்ணிட்டாங்க. உடனே சின்ன மருமகள் போட்டு பூஸ்டப் பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இந்த டைமும் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 9:30 to 10:30 Bigg Boss launch பண்ணுறதுக்கு. ஸோ லான்ச் பண்ணிட்டு இந்த ராஜாராணி ஒரு டைம் பண்ணாங்க தெரியுமா, போயிட்டு இருக்கு, அதாவது ஷோ போயிட்டே இருக்கும். சீசன் 4 நினைக்கிறேன். ஷோ போயிட்டே இருக்கும். திடீர்னு வந்துட்டு பிக் பாஸ் தூக்கி 10 o'clock time change பண்ணிடுவாங்க. 9:30க்கு வந்துட்டு நல்லா போயிட்டு இருக்க சீரியலையோ இல்லை ஒரு நியூ சீரியல் லான்ச் பண்ணிடுவாங்க. ஸோ பிக் பாஸ் உடைய கிரேஸ் ஒரு பக்கம் இருக்கும். அந்த டைம் பாரதி கண்ணம்மாவுடைய நல்ல ஒரு நல்ல குவாலிட்டியான எபிசோட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுக்கு நடுவில் ராஜாராணியை போட்டு அதையுமே பூஸ்டப் பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இந்த டைமும் பண்ணலாம். 9:30க்கு ஷோ கொடுத்துட்டு 10 o'clock வந்து டைம் சேஞ்ச் பண்ணிட்டு 9:30க்கு விகடனுடைய ஒரு நியூ சீரியலோ இல்லை அந்த டைமில் ஏதாச்சும் ஒரு பரபரப்பாக ப்ரீ பிரைம் சீரியல் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கிட்டு போய் 9:30 கொடுத்தாங்கன்னா அது இன்னுமே நல்லா டெவலப் ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் நம்மளால யோசிக்கிறோம், சேனல் எந்த அளவுக்கு யோசிப்பாங்க அப்படிங்கிறது தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு 9:30க்கு தான் நம்மளுடைய ஷோ வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதாவது வீக் டேஸில் போக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்ஸுமே இருக்குது. ஸோ அதனால் என்னென்ன சீரியல்லாம் டைம் சேஞ்ச் ஆகும், எந்த மாதிரி சீரியல்லாம் எண்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒரு செப்பரேட் வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.